தனுசு மற்றும் மிதுன லக்னக்காரங்களோட திருமணத்தை யாருமே மறக்க முடியாத அளவுக்கு அப்படி என்ன நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தனுசு லக்னத்தோட அதிபதி குரு பகவான். 1க்கும் 4க்கும் அதிபதியா இருக்கக்கூடியவர் தான் தனுசு லக்னத்துக்கு குரு பகவான். வாக்குஸ்தானமாகிய 2ஆம் இடத்திற்கும் முயற்சி ஸ்தானமாகிய 3ஆம் இடத்திற்கும் அதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவான் தனுசு லக்னத்துக்கு 2ஆம் இடத்துலையும் 3ஆம் இடத்துலையும் இருக்காங்க. பஞ்சமஸ்தானத்துக்கும் அயன சயன போக பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தனுசு லக்னத்திற்கு 5ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் இருக்காங்க. ருண ரோக சத்ருஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தனுசு லக்னத்திற்கு 6ஆம் இடத்துலையும் 11ஆம் இடத்துலையும் இருக்காங்க. கலஸ்திர ஸ்தானத்துக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதியா இருக்கக்கூடிய புதன் பகவான் தனுசு லக்னத்திற்கு 7 மற்றும் 10ஆம் இடத்துல இருக்காங்க. பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சூரிய பகவான் தனுசு லக்னத்திற்கு 9ஆம் இடத்துல இருக்காங்க. அஷ்டம ஸ்தானாதிபதியா இருக்கக்கூடிய சந்திர பகவான் தனுசு லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல இருக்காங்க. தனுசு லக்னக்காரங்க நிறைய தர்ம சிந்தனை கொண்டவங்களா இருப்பாங்க. ஆன்மீகத்துல அதிகமா ஈடுபாடு இருக்கும். தன்மானம் சுய கௌரவம்லாம் அதிகமா கொண்டவங்களா இருப்பாங்க. நேர்மையான வழியில தான் நடப்பாங்க. நேர்மையான வழியில மட்டும்தான் பணம் சம்பாதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தாய் தந்தை மீது அதிகமா பாசம் உள்ளவங்களாகவும் நேசிக்க கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அவங்கள கடைசி வரைக்கும் காப்பாத்துவாங்க. தாயார் மீது அதிக பற்றுள்ளவங்களா இருப்பாங்க. தாயார் என்ன சொல்றாங்களோ அதை தான் கேட்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. தனுசு லக்கணக்காரங்களுக்கு வாழ்க்கை துணை நல்ல அழகானவங்களாவும் அறிவானவங்களாவும் அமைவாங்க. ஆனா இவங்களுக்கு பெரிய மைனஸ் என்னன்னா, இவங்க வீட்டுல உள்ளவங்களை விட மத்தவங்க பேச்ச கொஞ்சம் அதிகமா கேட்பாங்க. அதன் மூலமா வீட்டுல சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தனுசு லக்கணக்காரங்க நல்லா பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆன்மீகத்துல ஜோதிடத்துல இருந்தாங்கன்னா நல்ல பேரும் புகழும் வாங்கக்கூடியவங்களா கண்டிப்பா இருப்பாங்க. ரொம்ப சுறுசுறுப்பா செயல்படுவாங்க. இவங்க கிட்ட எந்த ஒரு வேலையும் கொடுத்தாலுமே சிறப்பா செஞ்சு முடிப்பாங்க. ஆனா கொஞ்சம் முன்கோபியா இருப்பாங்க. கோபம் சீக்கிரமா வந்துரும் உங்களுக்கு. அடுத்து நாம பார்க்க போறது mithuna laknam. மிதுன லக்னத்துக்கு 1க்கும் 4க்கும் அதிபதியா இருக்கக்கூடியவர் தான் புத பகவான். mithuna laknam புத பகவானுக்கு ஆட்சி வீடு. சந்திரன், சுக்கிரன், சனி, ராகு ஆகிய கிரகங்களுக்கு நட்பு வீடு. குரு, செவ்வாய் ஆகிய கிரகங்களுக்கு பகை வீடு. புத பகவான் கல்வி, ஞானம், கணக்கு வழக்கு, சங்கீதம், கட்டுரை, கதை, கவிதை, ஜோதிடம், உபன்யாசம், மேடை பேச்சு, புத்திசாலித்தனம், தொழில், வியாபாரம் இதையெல்லாம் பத்தி பேசக்கூடியதுதான் புத பகவான். மிதுன லக்னத்திற்கு புத பகவான் ஆட்சி வீடா இருக்கிறதுனால இந்த எல்லா விஷயங்கள்லயும் மிதுன லக்னக்காரங்க சிறந்து விளங்கக்கூடியவங்களா கண்டிப்பா இருப்பாங்க.
மிதுன லக்னத்திற்கு பஞ்சம ஸ்தானாதிபதியும் அயன சயன போக பாக்கியத்தை பத்தி பேசக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான் மிதுன லக்னத்துக்கு 5ஆம் இடத்துலயும் 12ஆம் இடத்துலயும் இருக்காங்க. ருண ரோக சத்ருஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்தை பத்தி பேசக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான் மிதுன லக்னத்திற்கு 6ஆம் இடத்துலயும் 11ஆம் இடத்துலயும் இருக்காங்க. குரு பகவான் மிதுன லக்னத்திற்கு 7 மற்றும் 10ஆம் இடத்துக்கு அதிபதியா இருக்காங்க. சனி பகவான் 8 மற்றும் 9ஆம் இடத்துக்கு அதிபதியா மிதுன லக்னத்திற்கு இருக்காங்க. வாக்குஸ்தானம் மற்றும் வருமானத்தை பத்தி பேசக்கூடிய இடத்துல சந்திர பகவான் அதிபதியா இருக்காங்க. முயற்சி தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு அதிபதியா இருக்கக்கூடிய இடத்துல சூரிய பகவான் இருக்காங்க. மிதுன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு புத்திசாலித்தனம் அதிகமா இருக்கும். பேச்சின் மூலமா மற்றவங்களை கவரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். தன்னோட பேச்சாலேயே தன்னோட காரியங்களை சாதிச்சு கொள்வாங்க. இவங்க பேச்ச 4 பேர் கேட்கிற மாதிரி இருக்கும். பல கலைகளை கற்றுக்கொள்வதுல ஆர்வம் காட்டுவாங்க. எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலுமே புது விதமா செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா எதனாலும் முடிச்சிடணும், ரொம்ப நேரம் எடுத்துக்கிட கூடாது, எந்த வேலையும் சீக்கிரமா சுறுசுறுப்பா செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் மிதுன லக்னக்காரங்க. மிதுன லக்னக்காரங்க நல்ல அழகாவும் அறிவாவும் இருப்பாங்க. கலை ரசனை ரொம்ப கொண்டவங்களா இருப்பாங்க. இயற்கையெல்லாம் ரசிக்கக்கூடிய அளவுல அவங்க இருப்பாங்க. டைம் வேஸ்ட் பண்றது இவங்களுக்கு பிடிக்காது. தன்னோட வேலைகளை சுதந்திரமா செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. இவங்களோட திருமண வாழ்க்கை ரொம்பவே சிறப்பா அமையும். வாழ்க்கை துணை மூலமாக இவங்களுக்கு நிறைய முன்னேற்றம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணம்ன்றது பொதுவாவே எல்லாருக்குமே வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு தான். நாள் பார்த்து நட்சத்திரம் பார்த்து நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு. சில பேருக்கு வாழ்க்கை துணை சீக்கிரமா அமைஞ்சிரும், சில பேருக்கு சீக்கிரமா அமையறதுல நிறைய காலம் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அவங்க அவங்களோட ஜாதக அமைப்பை பொறுத்து தான் இந்த திருமணம்ங்கிறது நடக்கும். சில பேருக்கு 18 வயசுல 20 வயசுல கூட திருமணம் நடந்துரும். சில பேருக்கு 28 வயசு, 35 வயசு, 40 வயசு வரைக்கும் கூட திருமணம் ஆகாம இருக்கு. உங்களோட ஜாதகம் பாவ ஜாதகமா புண்ணிய ஜாதகமா அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களோட திருமணம்ங்கிறது நடக்கும். திருமணம்ன்றது சில பேருக்கு நிறுத்தி நிதானமா வரன் பார்த்து மண்டபம் ஃபிக்ஸ் பண்ணி ரொம்ப லாங் ப்ராசஸா திருமணம்ன்றது நடக்கும். சில பேருக்கு திருமணமே ஆகாம இருக்கும். திடீர்னு எதிர்பார்க்காத நேரத்துல ஒரு வரன் அமையும், சட்டுன்னு கல்யாணம் பண்ணிடுவாங்க. ரொம்ப நாளா இவங்களுக்கு பாத்துக்கிட்டே இருந்தாங்களே, திருமணம் ஆகவே இல்லையே, திடீர்னு எப்போ ஆச்சு அப்படின்னு 4 பேர் கேட்கிற விதமா அவங்களோட திருமணம் இருக்கும். டக்குன்னு ஒரு 10 நாளைக்குள்ள வரன் அமையும், சீக்கிரமா கல்யாணமும் முடிஞ்சிரும். இப்போ அப்படி ஒரு அமைப்பு கொண்டவங்க தான் தனுசு லக்னக்காரங்க.
தனுசு லக்னக்காரங்களுக்கு எதிர்பாராத திருமணம் தான் நடக்கும். அதாவது அவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, அமையாம இருக்கும். திடீர்னு ஒரு நாள் வரன் அமைஞ்சிரும். டக்குன்னு 10 நாளைக்குள்ள இல்ல ஒரு மாசத்துக்குள்ள சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு கொண்டவங்க தான் தனுசு லக்னக்காரங்க. அவங்க திருமணம் எதிர்பார்க்காத திருமணமா இருக்கும். இவங்களுக்கு எப்ப கல்யாணம் ஆச்சு அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்படுற வகையில திடீர் திருமணமா எதிர்பாராத திருமணமா தான் தனுசு லக்னக்காரங்களுக்கு கண்டிப்பா அமையும். இவங்களுக்கு ஒரு காதல் தோல்வி ஏற்பட்டு, அப்படி இல்லைன்னா வேற ஒருத்தரோட திருமணம் பேசி திருமணம் வரைக்கும் வந்து அதை நின்னு அப்புறம் மற்றொருத்தரோட திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு பெரும்பாலானோருக்கு உண்டாகும். வாழ்க்கை துணை தனுசு லக்னக்காரங்களுக்கு நல்லா அழகாவும் அறிவாவும் அமைவாங்க. ஆனா இவங்களுக்குள்ள அடிக்கடி வாக்குவாதம் உண்டாகும். இருந்தாலும் பிரிவு உண்டாகிறதுக்கு வாய்ப்பில்லை. அடுத்து மிதுன லக்னக்காரங்க. மிதுன லக்னக்காரங்க எங்க கல்யாணம்லாம் எப்படி நடந்தது தெரியுமா அப்படின்னு சொல்ற அளவுல இருக்கும். அவங்க கல்யாணத்துல கண்டிப்பா ஒரு சம்பவம், ஒரு கலாட்டா ஏதாவது நடந்திருக்கும். எங்க கல்யாணம் கலாட்டா கல்யாணம் அப்படின்னு சொல்ற அளவுலதான் மிதுன லக்னக்காரங்களுக்கு திருமணம்ங்கிறது அமையும். பொதுவா ஒரு இடத்துல சொந்த பந்தம் கூடுற பட்சத்துல அந்த இடத்துல வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், கலாட்டாக்கள் எல்லாம் வரத்தான் செய்யும். அப்ப திருமணம்ங்கிறத சொல்லவே வேண்டாம், அதுல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும். சாப்பாட்டு விஷயத்துல சண்டை வந்த கல்யாணம்னா நிறைய பேர் இருக்கு. சில பேருக்கு சாப்பாட்டு விஷயத்துல சண்டை வந்து சின்ன கலாட்டா உண்டாகும். சில பேருக்கு பத்திரிக்கையில என் பேர் முதல்ல போடல அப்படின்னு சொல்லி திருமணத்துல வந்து சண்டை போடுவாங்க. சில பேருக்கு நண்பர்கள் மூலமா கல்யாணத்துல பிரச்சனை வரும். இந்த மாதிரி 4 பேர் இப்படி இவங்க கல்யாணத்துல இப்படி கலாட்டாவாயிருச்சு அப்படின்னு பேசக்கூடிய அளவுல ஒரு கலாட்டா கல்யாணமா தான் உங்க கல்யாணம் கண்டிப்பா இருக்கும். மிதுன லக்னக்காரங்க திருமண விஷயத்துல இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் நடக்கணும்னு சில கட்டுப்பாடுகளை வச்சிருப்பீங்க. அதை விட்டு கொடுத்து போறதுதான் நல்லது. அப்பதான் திருமணம் நல்லபடியா நடக்கும். சில பேருக்கு காதல் திருமணம், மதம் மாறி திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக மொத்தம் தனுசு லக்னக்காரங்களுக்கு எதிர்பாராத திருமணமும் மிதுன லக்னக்காரங்களுக்கு கலாட்டா கல்யாணமும் நடக்கும், நடந்திருக்கும். உங்க திருமணத்தை பத்தி எல்லாரும் பேசக்கூடிய அளவுலதான் கண்டிப்பா இருக்கும், இருந்திருக்கும்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.